வணக்கம் நண்பர்களே, இது motorbike Tamil, நம்ம மெக்கானிக் ramkunar பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, XL 100 engine ஒர்க்கை நம்ம வரிசையாக பார்த்துட்டு வரோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் சென்டர் கேஸ் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம கிளச்சு எப்படி மாட்ட போகிறோம், கிளச்சு சைடு மட்டும் எப்படி மாட்ட போகிறோன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்டர் கேஸ் மாட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம கிளச்சு சைடு மாட்டலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் டைமிங் செயின் மாட்டிக்கிறேன். ஏன்னா டைம் செயின் மாட்டினதுக்கு அப்புறம் தான் இது எல்லாமே மாட்ட முடியும். ஃபஸ்ட்டு டைமிங் செயின் மாட்டிக்கிறேன். ஓயில் செயின் ஒரிஜினல் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். எந்த ஸ்பேர் போட்டாலும் ஒரிஜினல் போடுங்க, அதுதான் safety. First timing chain insert பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ டைமிங் செயின் வந்து மாட்டியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம டைமிங் செயின் டென்ஷனர் மாட்டிக்கலாம். ஒரு சைடு மட்டும் நம்ம மாட்டிக்கலாம், இன்னொரு சைடு நம்ம போர் மாட்டும் போது மாட்டினா போதும். இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை. அதாவது 10 சைஸ் போல்டு ஒன்று வரும், 10 சைஸ் போல்டு போட்டுக்கிறேன். கீழ்ப்பக்கம் வர டென்ஷனர் பேடை மட்டும் மாட்டினா போதும். மேல் சைடு வரதை நம்ம போர் கிட் மாற்றும் போது மாட்டிக்கலாம். ஓகே. அடுத்தது நம்ம ப்ரைமரி கியர் வீல் மாட்டணும். அதாவது கிராங்க் ஷாஃப்டில் வரக்கூடிய ப்ரைமரி கியர் வீலு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராங்கில் ஒரு பின்னு மாதிரி இருக்கும். அதுக்கு நேராக வச்சு நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணால் போதும், வேறு எதுவும் அதோட வேலை இல்லை. ஓகே, ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்தது ஜிபி சாஃப்ட். நம்ம இதில் வந்து டபுள் வீல் கூட வர மாதிரி மாடல் கொடுத்துருப்பாங்க. இது ஜஸ்ட் இன்செர்ட் பண்ணால் போதும், வேறு எதுவும் வேலையே இல்லை. ஓகே, இது நல்லா இது ஒரு டைப்பான டெக்னாலஜியாக கொடுத்துருப்பாங்க. இங்கே ரெண்டு வீல் இருக்கும், ரெண்டு வீலும் தனித்தனியாக வந்து சுற்றுற மாதிரி இருக்கும். கிக்கருக்காக ஒன்று, அடுத்தது ப்ரைமரியிலேருந்து வந்து கிளச் பெல்லு கனெக்ட் ஆகி கிளச் நமக்கு இப்போ பவர் ப்ரொடியூஸ் பண்ணுற டைப்பு ஒரு வீலு, ரெண்டு வீல் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது கிளச் பெல்லோட புஷ்ஷு போட்டுக்கிறேன். கிளச் பெல்லு வந்து நான் புதுசாக வாங்கியிருக்கேன். ஏன்னா கிளச் பெல் வந்து தேஞ்சு போச்சு. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், இது எவ்வளோ ஈவனாக இருக்குது. இது பாருங்கள் எவ்வளோ காடி வந்துருக்கு பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துருக்கா. இந்த மாதிரி ஸ்டெப்பு வந்ததுனால இந்த கிளச் பெல் வந்து மாற்ற வேண்டியதாகிடுச்சு. நம்ம கிளச் பெல் புதுசு போட்டுக்கலாம்.
மோஸ்ட்லி எல்லோரும் பார்த்தீங்கன்னாக்கா கிளச்சு பெல்லு மாற்றும் போது ஷூவும் சேர்த்து மாற்றிருப்பாங்க. அது ஏன் அப்படி மாற்றுறாங்கன்னு தெரியல. கிளச்சு ஷூ நல்லா இருந்தால் கிளச்சு ஷூ பெல்லு மட்டும் மாற்றிக்கங்க போதும். நான் அப்படி தான் மாற்றுறேன், எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. ஆனால் வந்து மோஸ்ட்லி கிளச்சு பெல்லு மாற்றக்குள்ளே இப்போ ஷூவும் சேர்த்து மாற்றிடுறாங்க எல்லோரும். அடுத்தது சென்டரில் ஒரு வாசர் வரும், வாசர் போட்டுக்கலாம். பாருங்க, நான் பழைய கிளச்சு ஷூ செட்டு தான் போடுறேன். சென்ட்ரிஃபியூரிக்கல் சிஸ்டம் மாடல் இது. ஆக்டிவாக்குள்ளே வரும் இல்லையா, 3 கிளச்சு ஷூ வருது அந்த டைப்பு. அடுத்தது எண்டு வாசர் ஒன்று வரும், அதுவும் போட்டுக்கலாம். 22 சைஸ் நெட்டு ஒன்று வரும் இதுக்கு வந்து டைட் பண்ணுறதுக்கு. இது வந்து ஆப்போசிட் த்ரெட்டு, நார்மல் த்ரெட்டு கிடையாது. நம்ம லூஸ் பண்ணால் டைட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி வர ஆப்போசிட் த்ரெட்டு போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். 22 சைஸ் நெட்டு, 22 சைஸு நான் பிட்டு போட்டு கன் போட்டு டைட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம கன்னில் டைட் பண்ணுறது தான் இதுக்கு பெட்ரு. ஓகே, இப்போ நம்ம கிளச்சு அசம்பிளி மாட்டிட்டோம். ஓகே, அடுத்தது கிளச்சு கேஸில் சின்ன சின்ன வேலை இருக்குது, அதை நம்ம செஞ்சுருவோம். இந்த சின்ன ஸ்பாக்கெட் சாஃப்ட் பேரிங் வந்து மாற்றிடலாம். இன்ஜின் வேலை செய்யக்குள்ள எப்பயுமே நான் எல்லா பேரிங்கும் மாற்றிடுவேன். நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதனால் நம்ம இன்ஜினில் எந்தெந்த பேரிங் இருக்கோ அனைத்து பேரிங்கும் மாற்றிடலாம். இது சின்ன ஸ்பாக்கெட் சாஃப்ட் பேரிங்கு. ஓகே, அடித்து முடிச்சாச்சு. ஈவனாக இருக்கிற அளவுக்கு அடிச்சாங்க போதும், அவ்வளோதான். அடுத்தது இந்த ஆயில் சீலு, இந்த ஆயில் சீல் மாற்றிடலாம். ஏன்னா இந்த ஆயில் சீல் எதுக்காகனாக்கா நமக்கு பம்புலேருந்து கிராங்குக்கு போகக்கூடிய ஆயில் வந்து கீழே லீக்கேஜ் ஆகாமல் கிராங்குக்கு போகிறதுக்காக தான் இந்த ஆயில் சீல் கொடுக்குறாங்க, வேறு எதுக்காகவும் இல்லை. அது லீக்கேஜ் ஆனால் வெளியே தெரியாது, இன்ஜினுக்குள்ளேயே தான் ஊற்றும். அதனால் நம்ம இதுக்கு நல்லா இருக்கா இல்லையான்லாம் பார்க்கக்கூடாது, மாற்றிடணும். நம்ம வேலை செஞ்சாவே ஆயில் சீலு, பேரிங்கு, பேக்கிங் இது மூணும் வந்து கம்பல்சரி நம்ம மாற்றி தான் ஆகணும். ஓகே, ஆயில் சீல் அடித்தாச்சு. கிளச் கேஸில் இப்போ நமக்கு வேலை முடிஞ்சுது. கிளச் பேக்கிங் போட்டுக்கிறேன் நான் இப்போது. ஓகே, இந்த கிளச்சு டாப் பிளேட்டுக்கு ஒரு பேக்கிங் வரும், அதையும் நம்ம போட்டுக்கலாம். இந்த இடத்துல தான் வந்து நமக்கு சென்ட்ரல் ஸ்பீரிக்கல் ஒர்க் ஆகும். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, வேகமாக சுற்றும் போது ஆயில் வந்து அவுட்ரில் போய் பட்டு அந்த டஸ்ட்டு, ஆயில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் இங்கேயே ஸ்டோர் ஆகும். அதுக்காக தான் இந்த கப்பு கொடுக்குறாங்க, வேறு எதுக்காகவும் இல்லை. இதுக்கு 8 சைஸு சின்ன போல்ட்டு, குட்டை போல்ட்டு வரும். நம்ம அது 3 போல்டு வரும். 3 போல்டு நம்ம 8 பாக்ஸ் வச்சு நம்ம இப்போ டைட் பண்ணிக்கலாம். நான் 8 பாக்ஸ் போட்டு டைட் பண்ணிக்கிறேன்.
ஓகே, 3 போல்டும் டைட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம இப்போ கிளச்சு கேஸ் மாட்டிக்கலாம். ஏன்னா கிளச்சுக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ கிளச்சு கேஸ் மாட்டினாக்கா நம்ம கிளச்சோட ஒர்க் வந்து முடிய போகுது. ஓகே, 8 சைஸ் போல்டு வரும். 8 சைஸ் போல்டு எல்லாம் கிளச்சு கேஸ் போல்டு ஃபுல்லாக நான் போட்டுக்கிறேன். 8 டி பாக்ஸ் போட்டு டைட் பண்ணிக்கலாம். கிளச் கேஸில் எந்த கேஸை டைட் பண்ணக்குள்ளேயும் நான் ஒவ்வொரு வீடியோவிலுமே சொல்லுவேன், ஆப்போசிட் ஆப்போசிட் தான் நம்ம டைட் பண்ணணும். அப்படி டைட் பண்ணால் தான் எந்த கிளச் கேஸில் எந்த கேஸாக இருந்தாலும் கரெக்டாக வந்து ஈவனாக ஃபிட் ஆகும், லீக்கேஜ் வராமல் இருக்கும், பேக்கிங் கட் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கும்னா நம்ம எப்பயுமே ஆப்போசிட் ஆப்போசிட் டைட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு கேஸ் வந்து நம்ம டைட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா ரெண்டு போல்டு ஆப்போசிட் ஆப்போசிட் டைட் பண்ணிவிட்டு அதை சாஃப்ட் இதில் சாஃப்டெல்லாம் வந்து சுற்றி பார்க்கணும், ஃப்ரீயாக இருக்கா அப்படின்ட்டு. டைட்டாக இருக்குன்னா நம்ம ஒரு பேரிங் அடித்ததுலையோ இல்லை மாட்டினதுலையோ எதுலையோ ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஒரு 2 போல்டு டைட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சாஃப்ட்டு சின்ன ஸ்ப்ராக்கெட் சாஃப்ட்டோ ஏதோ ஒரு சாஃப்ட்டு என்ன சாஃப்ட் வருதோ அந்த சாஃப்ட் வந்து நம்ம சுற்றி பார்த்து ஃப்ரீயாக இருக்கா அப்படின்றத நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கிட்டோம்னா எந்த ப்ராப்ளமும் வராது. ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா ஓகே, டைட்டாக இருக்குதுன்னா அப்போ ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்ம மறுபடியும் ஓப்பன் பண்ணி அது என்னன்றதை செக் பண்ணிட்டு தான் மாட்டணும். ஓகே, நம்ம இப்போ கிளச் கேஸ் நம்ம போல்டு நம்ம எல்லாமே டைட் பண்ணிட்டோம். ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது நம்ம சின்ன ஸ்ப்ராக்கெட் ஆயில் சீல் போட்டுக்கலாம். இந்த வண்டியில் மட்டும் சின்ன ஸ்ப்ராக்கெட் ஆயில் சீல் போடக்குள்ள ஸ்ப்ரிங்கு வந்து கழண்டு வந்துடும். அந்த ஸ்ப்ராக்கெட் ஆயில் சீலில் இருக்கிற ஸ்ப்ரிங்கு கொஞ்சம் கவனமாக போடுங்க. ஏன்னா அது மாட்டுது, அது காடியில் போய் மாட்டுது, அதனால் சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம கிளச்சில் எல்லா வேலையும் நம்ம முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மேக்னட் சைட் மாட்டோம். இந்த மேக்னட் சைட் மாட்டுற வீடியோ வந்து தனியாக ஒரு பார்ட்டாக நான் போடுறேன். மேக்னட் சைடு, இந்த கெக்க ஸ்ப்ரிங்கு இதெல்லாம் எப்படி மாட்டணுன்றதை போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye bye, thank you for வாட்சிங்.